என்ன விலை சீலா மீன்? கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
அவ்வளோ நானூறு முந்நூறுரூவா போகும்.
வியாபாரம் என்ன அந்த நேரம் சில நேரம் வருவன், வேற மக்கள் கொண்டு வந்தா தான் வர.
சங்கானை அம்மாச்சி. இதுல பாருங்க மாவீரர் நாளுக்குரிய. வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம். இருக்கிறோம், கஷ்டம் தான் இதான் இந்த தொழில்.
விமானம் பாரு. ஆ அதில் போட்டு வந்துருக்கா.
மூணு அப்படி ஆயிரம் ரூபாய் தான்.
ஆயிரம் ரூபாய். இது கருவா.
இது கருவா.
கருவா திரளியா? வந்து ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாயா?
மற்ற கொடிவால் பேரை, மற்ற மொட்டை பேரை, மஞ்சள் பேரை கணக்கு இருக்கு.
கிலோ எழுநூறு
கிலோ எழுநூறு.
கொஞ்சம் காத்துகள் போல கடும் விலை.
மீன் தட்டு பழ கருவாட்டு கடை, கோழி இறைச்சி கடை, இல்லை சங்கான சந்தை வந்து தயார் பயம் கொண்டு பாருங்க. ஒன்பது கிலோ கிலோ ரெண்டு.
அனகனாலும் சாப்பாடு குழைப்பான். இது ஆயிரத்தி நானூறு.
இது
இது சின்னடி பாரு.
மாதல்
ஒரு கிலோ ஒரு ஆள் ரெண்டாயிரம் ரூபா போகுது.
பெரிய அறக்குழா, பெரிய சீலா, அண்ணா பெரிய பாறை ஒன்று பங்கு. சரி,
சரியான விலை தான்.
விலை உடனே கிலோ அஞ்சூறு ரூபாய்மா.
இது எழுநூறு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் சங்கானையில் சங்கானை மீன் சந்தையில் இன்றைய தினத்தில் மீன்களோட விலை விவரம் இப்படி நான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்கானை மீன் சந்தையை பக்கம் இருக்கோம். பாருங்க, இன்றைக்கு வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, நவம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரையும் எங்களுடைய மாவீரர் தினம். அதுக்காண்டி பாருங்க அந்த சிவப்பு மஞ்சள் வர்ண அலங்காரங்கள்ல மேலே கொடியெல்லாம் கட்டியிருக்கு. இது வந்து மெயின் ஸ்ட்ரீட் சங்கானை. இப்போ சங்கானை டவுனும் வந்து நல்லா டெவலப் ஆயிட்டு, மற்ற நகரங்களை மாதிரி சங்கானை நகரம் வந்து நல்லா டெவலப் பாருங்க பிடிக்கும்னு சொல்லி. பாருங்க சந்தையில எல்லாம் வந்து மாவீரர் நாளுக்குரிய அலங்காரங்கள் இருக்கு. இதை வந்து சங்கானை மரக்கறி சந்தை. சங்கானையிலே அம்மாச்சி இருக்கணே, சங்கானை அம்மாச்சி நோவு இருக்கு பாருங்க. சங்கானை அம்மாச்சி. இதுல பாருங்க மாவீரர் நாளுக்குரிய அலங்காரம். இதுல பாருங்க இங்க வந்து சங்கானை அம்மாச்சி இருக்கு. இதுல நீங்க போயிட்டு வந்து இப்படியே இதுல இருந்தே சாப்பிடலாம், இங்க இருந்தே சாப்பிடலாம். இதான் வந்து சங்கானை பஸ் ஸ்டாண்ட். இதை வந்து மாவீரர் நாளுக்குரிய ஏற்பாடுகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கு.
இருநூறு ரூபாய். அஞ்சுல ஒரு பழுக்கும் பர ஓட்ட உடைக்காம ஒன்று நாற்பது ரூபாய். விமானம் பாரு. அஞ்சு டிக்கெட் சீட்டா ரெண்டு ரூபாய். இப்படி விமானம் பாரு. அதில் போட்டு விமானம் பாரு. ஆ அதில் போட்டு வந்து என்ன பாரு. ரைட். அஞ்சு டிக்கெட் சீட் பாரு. இங்கே சுரண்டணுமே, இங்கே சுரண்டணுமே.
நாங்கள் இப்போ சங்கானை மீன் சந்தை பார்க்கலாம். பிரதேச சபை வலிகாமம் மேற்கு சங்கானை. இதில் பாருங்க, சங்கானை இந்த தம்ஸ் அப் இருக்கு. நான் இதை வேண்டிய இணுவில் தம்ஸ் அப் வீடியோ ஒரு நாள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அங்கே உள்ள சாமான் வந்து இங்கேயும் பண்ணலாம். சங்கானை தம்ஸ் அப் இந்த இதுக்குள்ளாம வந்து சங்கானை மீன் சந்தை இருக்கு. அப்போ இன்றைய தினம் வந்து சங்கானை மீன் சந்தையில மீன்களோட விலை விவரம் அப்படின்னு பார்க்க போறோம். யூடியூப் யூடியூப் பாருங்க, நல்ல பெரிய மீன்லாம் வந்து இறங்குது பாருங்க. சங்கானை சந்தை வந்து இப்போ பரவ பையன் கொண்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நல்ல திருக்கை இருக்கு. ஆமா, இந்த திருக்கை என்ன விலையம்மா?
இதுக்கு அஞ்சூறு கொடுக்கும்.
அஞ்சூறு கிலோ அஞ்சூறுவா இப்படி அஞ்சூறுமா?
இல்லை, அது கிலோ.
கிலோ அஞ்சூறுவாண்ணம்மா?
இது எழுநூறு கிலோ ஒட்டி.
எழுநூறுவா. என்ன விலை?
அதுவும் எழுநூறு தான். அப்படியே போகாது, அறுநூறு தான்.
சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை முரல் மீன் இருக்கு. முரல் என்ன விலை?
முதல்ல ஐநூறு போடலாம்.
இந்த பங்கு அஞ்சூறு அப்படின்னா? ரைட் ரைட் இருக்கு. அம்மாவோட பேர் என்னம்மா?
நைனா நைனா
ஆ ரைட்டு. எவ்வளோ நாளம்மா வியாபாரம் செய்கிறீங்க இங்கே?
தொண்ணூறு தொண்ணூத்தொன்று.
தொண்ணூறுலேருந்து வியாபாரம் செய்கிறீங்க. Right right. மீன் விலையில பிடிக்கும் இப்போ இப்போ ஏற்ற இறக்கமா
இல்லை, சரியான விலையை தான் இப்போ பொழுது
விலை உடனே இந்த சந்தை புதுசாக இப்போ கட்டி கொஞ்சம் காலம் தானே சந்தை இது?
எத்தனை ஆண்டு கட்டணும் தெரியும்.
ஆ right right.
அதுதான் தெரியல, எத்தனை ஆண்டு கட்ட.
நீங்க எவ்வளவு காலமா வியாபாரம் செய்றீங்க?
இங்கே வியாபாரம் செய்கிறீங்க
நான் தொண்ணூறுல தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு.
தொண்ணூறுலேருந்து இங்கே சங்கானிலாம் சங்கானிலாம். சரி அம்மா சரி. பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காட்டியிருக்கிறோம். வடக்கு வடமாகாண கௌரவ முதலமைச்சர் க வி விக்னேஸ்வரன் அவர்களால் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சந்தைக்கப்பட்டிருப்பாங்க. தொடர்ந்து மீன் எல்லாம் வந்து உடனே இருக்கு. பாருங்க, அண்ணா வந்து தும்பு முட்டா சேர்த்து கொண்டு இருக்கிறார்.
ஆனால் எங்கேருந்து மீன் பேர் விடாதீங்க?
இங்கே பேரை எவ்வளோ மீன்
சரி, எங்கேருந்து விடாங்க நீங்கள்?
யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்துல. பாருங்க, புதுசாக வந்து மீன் வாங்கி கொண்டு இருக்கு. இதில் இறால் இருக்கு. என்ன இறால்?
அது ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா போடும்.
ஆயிரத்தி அஞ்சூறு. Right right. இது நெத்தலி என்ன?
ஓ, அது நெத்தலி, அது மிரளி.
ரைட், நெத்தலி இருக்குது. இங்கே திரளி இருக்குது. என்ன விலை திரளி?
மிரளி முந்நூறுரூவா, இருநூறுவா போடும்.
ரைட், நெத்தலி.
அது நூறு. அது பழைய சந்தை அங்கால இருந்தது. இப்போ புது சந்தை இப்போ மூன்று வருஷமாக தான் இதுக்காக நடக்குது.
மூன்று வருஷமா இதுக்கு நடக்குது.
இதுதான் நடக்குது, அங்கால அங்கால நடக்குது.
இதில் பாருங்க, நல்ல பெரிய அரக்குழா மீன் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒட்டி பெரிய மீன் எல்லாம் இருக்கு. பெரிய பாறை ஒன்று போகுது பாருங்க.
கிலோ ஆயிரம்.
போரா வந்து கிலோ ஆயிரம் ரூபாயாம்.
என்ன மீன் அண்ணா இது?
வெட்டி என்ன மீன்? பாறை மீன்.
வேற வேற.
பாருங்க, இந்த பெரிய பாறை மீன் வெட்டி கொண்டு. இதுல பாருங்க, பெரிய அரக்குழா, பெரிய சீலா, மற்ற அண்ணா பெரிய பாறை ஒன்று பங்கு கொடுத்து அது பெரிய பெரிய மீன் எல்லாமே அண்ணா வித்து கொண்டு வந்தார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணாண்ட பேர் என்ன?
என் பேர் ராஜ்குமார் வசந்தன் சொல்றது.
ஆ ரைட் ரைட்டா.
ம் மீன் அண்ணே சரியான விலை இப்போ.
மீன் வண்டியாச்சோ? ஆ,
ஒரு கிலோ ஒரு ஆள் ரெண்டாயிரம் ரூபா போகுது.
என்ன வண்டிங்க நீங்கள்?
நாங்களும் இப்போ நண்டு வேணாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டு சின்ன நண்டு.
கிலோ ரைட்.
கிலோ இல்லை, பெருநண்டு.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
ம் இந்த சரியான விலை.
ஆ ஆ
மழைன்னு தானே தொழிலுக்கும் போக மாட்டேன்னா, அதால் வியாபாரிகள் கொஞ்சம் விலை கூட்டி தான் விற்கின மீன்களை.
ரைட் ரைட். அண்ணா அண்ணா எந்த இடம் நீங்கள்?
நாங்கள் அராலி சங்காயம் மீன் பண்ணுறோம் நாங்கள்.
காலையிலேருந்து நீங்கள் சங்கானம் வந்தால் மீன் பண்ணி வாரீங்க. ஆ ரைட்.
ம் ஓ ஓகேயா, நன்றி.
ஓகே அண்ணா, சந்திப்போம்ண்ணா. அண்ணா வந்து டிக்டாக் கூட இல்லையாமாகுமா?
ஓ கேஆர்பி வசந்த் அராலி.
என்ன வேலை இருக்கீங்க? ஓகே அண்ணா, சந்திப்போம்மா. ஓகே அண்ணா.
ஓகே.
பாருங்க, கொய் மீன் இருக்குது. கொய் எவ்வளோண்ணா? கொய் வந்து அஞ்சூறுவாயா? மற்ற இறால் வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஆனால் இங்கே எங்கே இந்த மீன் வாரது சங்கன் சந்தைக்கு?
மாதல்
யாழ்ப்பாணம். எல்லா இடமும் பெறுது. இது என்ன மீன் ஐயா?
இது சின்னடி, இது கண்ணாடி பாறை.
என்ன விலை இது?
இது கிலோ ஆயிரத்தி முந்நூறு.
இது குண்டு மண்டானே இது?
புழுவாண்டை.
இது என்ன விலை?
இது ஆயிரத்தி நானூறு.
மற்ற இது?
இது சின்னடி பாறை ஆயிரத்தி நானூறு.
ஆ சேம் தான். இது என்ன மீன்?
இது சூவா பாறை கிலோ எண்ணூறு.
என்ன விலை? இது சீலா.
இது சீலாமி.
என்ன விலை?
இது கிலோ ஆயிரம்.
வணக்கம் ஐயா. ஐயா பேர் என்ன?
தங்கராஜா
எவ்வளோமா மீன் வியாபாரம் செய்றீங்க?
தொண்ணூற்றி ரெண்டு.
ஒன்றுலேருந்து. இந்த சந்தை புதுசு வைப்பாங்க கட்டணும் சந்தை இது.
இது இது இப்போ பத்து வரைக்குமா?
ஆ ரைட் ரைட்டு. இப்போ இங்கே சங்காலாம் சரிங்களா பத்து வருஷமா? சரி சரி. எப்படி இப்போ மீன் வியாபாரம் எப்படி இருக்கு?
அனகனாலும் சாப்பாடு குழைப்பான்.
ரைட்டு. மீன் விலையில எப்படி ஏற்ற மாதிரி இருக்குமா?
இப்போ கொஞ்சம் காத்துகள் போல கடன் விலை.
மீன் தட்டு பழம் நான் வரக்கூடாது. சரி ஓகே.
இது மதனம்.
என்ன விலை?
அது அப்படி ரெண்டு ஆயிரம்.
ரெண்டு மீன் இருக்கு மதனம் ஆயிரம் ரூபாயாம். அப்படியே திரளி எல்லாம் இருக்குது. நம்முடைய கனவை எல்லாம் இருக்கு.
நான் வந்து நானூறு
இப்படி ஒரு பங்கு வந்து இப்படியே நானூறு ரூபாயா. அது எங்கால கனவை, அது கனவை என்ன விலைண்ணா?
கனவா ரெண்டாயிரம்.
கனவை வந்து ரெண்டாயிரம் ரூபாய். பதினாலு பெரிய பாறை ஒன்று. இது என்ன விலை என்ன விலைங்க? அப்படி
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பாருங்க பாறை அளவு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே பாருங்க ஒரு பெரிய கெளுரு மீன் உண்டு பங்கு. எத்தனை கிலோ வந்து அந்த கெளுரு? ஒன்பது கிலோ கெளுரு உண்டு பங்கு விட்டு வச்சிருக்கு. பெரிய மீன் உண்டு. ம் தலையை பாருங்க. இங்கே பெரிய பையன் கொண்டு ஐயா கொண்டு சீலா என்னது பாருங்க. இந்த பெரிய சீலா மீன் உண்டு. என்ன விலை ஐயா இது?
இது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ. என்ன எத்தனை கிலோ வரும் இது?
ஆறு கிலோ கேட்கணும்.
ரைட் ரைட் ரைட். பாருங்க சீலா மீன் அளவு பாருங்க, எந்த பெரிய மீன் உண்டு. ஐயா இது என்ன என்ன விலை சீலா மீன்?
ஆயிரத்தி இருநூறு.
கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவாண்ணே. இது என்ன எத்தனை கிலோ வரும் இது?
அது வச்சு பாருங்க.
பாருங்க வெயிட்டை பாப்பா. கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவாயாம். இந்த வெயிட்டை பா அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வருது. அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ நிற்கிது பாருங்க. அஞ்சு கிலோ சீலா மீன் ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஓரா இருக்குது. ஓரா வந்து எண்ணூறு ரூபாயாம். இறால்
ஆயிரம்.
ஆயிரம் ரூபாய். இது
இது ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
இவ்வளோ மீன்.
வா எல்லாம் பாருங்க.
இங்கே இவ்வளோ என்ன மீன்? இவ்வளோ எவ்வளோ நீங்கள்? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறுவா.
இருநூறு.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேரம் பத்து மணி. சங்கான சந்தை வந்து தயார் பயம் கொண்டு பாருங்க. முரல் என்ன விலை? முரல் மீன்
கிலோ எழுநூறு கிலோ
கிலோ எழுநூறுவா. முரல் மட்டும் தான் வச்சுக்கீங்கன்னா ஃபுல்லாக. இது என்ன மீன் இது?
இது கொடுவேன்.
கொடுவா. கொடுவா திருநெல்வேலின்றதா?
இல்லை, திராளியில் கொடுவாங்க.
கொடுவான்னு சொல்கிறேன். என்ன விலை இது?
ஒரு கிலோ எண்ணூறு.
ரைட் ரைட்
சில நேரம் ஒரு நேரம் ஒரு இல்லை.
ரைட். இல்லை பாருங்க, அண்ணா வந்து முரல் மீனும் இறாலும் வச்சுக்கார். ஆனால் இறால் என்ன விலை?
இறால் அரை கிலோ ஆயிரம்.
இறால் அரை கிலோ ஆயிரம் ரூபா. முரல் பாருங்க, ஒரு பெரிய நண்டு ஒன்று இருக்கு. அவரோட அம்மா அது கலங்கட்டி இறாலாம்மா இது.
காங்கடி கூட்டுக்கணும்.
இவன் கலங்கட்டி அவன் உயிரோட இருக்குல்ல அவனை ம் துடிச்சது எல்லாமே வந்து உயிர் இறால் இருக்கு. அப்படியே நண்டெல்லாம் உயிரோடய இருக்குது.
பொன்னார
ஆ, பொன்னால கடல்ல இருந்து வந்தது. Right right.
ஆமாம், உடனே
இது என்ன மீனம்மா இது?
நகை உருண்டை நகை பெரிய நகை அவ்வளோ நானூறு முந்நூறுரூவா போகும்.
என்ன விலை? ரைட் ரைட். திரளி திரளி நெடுவா திரளி என்ன விலை?
முந்நூறு.
முந்நூறுரூவா. என்ன என்ன நண்டு இது?
பெருநாள்.
பெரு நண்டுண்ணே. இங்கே பாருங்க, ஒரு பெரு நண்டு ஒன்று பாருங்க. இது என்ன மீன் இது?
கலவை.
கலவா கலவா. இதில் பாருங்க, கருவாட்டு கடை, கோழி இறைச்சி கடை எல்லாமே இருக்குது. இந்த என்ன மாடோட இங்கால மாட்டு இறைச்சி கடை எல்லாமே இருக்குது. இதில் மீன்கள் நீங்கள் அப்படியே இங்கே வேண்டி போட்டு இங்கே பின்னுக்கு ஆக்கள் நிற்கணும் வெட்டுறதுக்கு, இதை கொடுத்து வெட்டி கொண்டு போகலாம். இந்த பாருங்க, அண்ணா ஒரு பெரிய ஒரு முரல் மீன் வந்து வெட்ட கொடுத்துக்கார். இதில் பாருங்க, வந்து வெட்டுறதுக்கு வந்து ஒரு மூணு நாலு பேர் நிற்கணும். வந்து இங்கே நீங்கள் கொடுத்து வெட்டிட்டு போகலாம்.
பிரியாணிங்க ஒரு தினம் கொண்டு.
வீடியோ நான் விடுபடுறதும் படி சுரண்டுங்கோ, படி அவட்டுங்கோ, நீட்டாக பழங்களில் வர போகிறீங்க.
எங்களுக்கு வருமான அது ஏற்கனவே நாங்கள் நடிச்சு போட்டோம். இந்த விளையாடம் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முதல் பத்து வருஷத்துக்கு முதலும் இந்த உலக நாடு முழுக்கும் இந்த மாறவில்லை.
அதானே எம்ஜிஆர் மீதியை கட்டெல்லாம் விட்டுறீங்க.
இங்கே பாட்டை படிச்சது
ம் ஆ
பாட்டு பாடுவீங்களா ஐயா?
எல்லாம் கேட்ட அப்படி.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் பாட்டு பாடுவீங்களா? எம்ஜிஆர் ரசிகன் போல.
எம்ஜிஆர் ரசிகரா?
சரி,
பக்கத்தில் மீன் வெட்டி முடி ஒரு பாட்டு பாடி காட்டுங்க.
இப்போ வரையில இப்போ ஏல
உஷாரு. ஒரு கால் அடிச்சா சும்மா பாட்டு தட்ட வரல பாரு.
ஆ ஆ
அதெல்லாம் இடையில நின்றுட்டு
ஆ
நீ படிக்கணும்.
ஐயா வட்டி முடிய பாடு வேறம்மா.
ஆ நல்ல ஆட்டக்காரன், நல்ல டான்ஸ் ஆடும்.
ஆ
வேலை.
இப்போ ஐயா எவ்வளோ மீன் வெட்டுறீங்க? தொழில் சரிங்க. இது இருபத்தெட்டு வருஷமா ஐயா வந்து மீன் வெட்டி கொடுத்துருக்காங்க.
நான் இருபத்தெட்டு வருஷம்.
கணக்கா விடுங்க.
தமிழ் வாங்கிட்ட
ஆனால் என்ன மீன் இந்த மீன் பண்ணீங்க? ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த பெரிய முரல் மீன் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
வெட்டுறதுக்கு நூறுரூவா.
ஆ வெட்டுறதுக்கு வந்து நூறுரூவா தானே. ஐயா வந்து நல்ல ஒரு நிமிஷத்துல வெட்டி முடிச்சிட வடிவா.
போடுகிற வண்டி
ஆயிரம் ரூபா சூர மீன் ஆயிரம் ரூபா. இங்கே முரல் இருக்கு, முரல் ஆயிரத்தி இருநூறு ரூபா. பாறை ஆயிரம் ரூபா. இது பாறை வந்து சின்னட்டி பாறை கிலோ எண்ணூறு ரூபா.
சின்னடி
இது என்னன்னா
ஆயிரத்தி இருநூறுவா கருங்கணி.
கருங்கண்ணி பாறை. இது மொழிப்பாறை.
அது முழிப்பாரு. அது தொள்ளாயிரம்.
பாறையிலே இது
ஆ தொள்ளாயிரம் தொள்ளாயிரங்க.
அண்ணா பாறையிலேயே எத்தனை இனம் இருக்குண்ணா?
வேற இல்லை, கணக்கா கிடையாது.
ஆ ஆ சொல்லுங்க. சின்னட்டி பாறை, கரு கருங்கண்ணி பாறை, மற்ற மொழிப்பாறை.
முழிப்பாரு.
வேற என்ன இருக்குது இதை விட?
வேற மற்றது அது பொடிபால் பேரு.
ஆ
மற்ற மொட்டை பேரை, மஞ்சள் பேரை கணக்கு இருக்கு.
Right right. இது பார்த்தீங்கன்னா இந்த பாறை மீன் எல்லாம் வச்சு அண்ணா வைத்து கொண்டு இருக்கிறேன். என்ன விலை கயல்?
கருக்க
கயல் என்ன விலை கயல்?
ரெண்டு மூ ரெண்டும் ஆயிரத்தி அறநூறுவா.
ம் ரெண்டு கயல் மீனுக்கு ஆயிரத்தி அறநூறுவா. இது என்ன மீனம்மா?
கருக்க கருக்க இது அஞ்சூறுரூவா.
கருக்கல் என்ன விலை? ம் அஞ்சூறுரூவா. இங்கால ஓரா இருக்கு. என்ன விலை ஓரா?
ஒரு அப்படி ஆயிரம் ரூபா தாங்க.
ரைட், ஓரா அப்படியே ஆயிரம் ரூபா.
மூணு அப்படி ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா. இது கருவா.
இது கருவா.
கருவா திரளியா?
கருவா திரள்.
கருவா என்ன விலை?
இது இப்படியே அஞ்சூறுரூவா.
ரைட். அம்மாவோட பேர் என்ன?
சின்னம்மா.
எவ்வளோ நாளமா மீன் வியாபாரம் செய்கிறீங்க?
ஆ
நீங்கள் எவ்வளோ நாளமா வியாபாரம் செய்கிறீங்க?
இந்தியோ ஒரு அஞ்சு வருஷம்.
ஓ அஞ்சு. ஓகே. எப்படி போகுது தொழில் இப்போ?
வியாபாரம் என்ன அங்கே சில நேரம் வருவன், வேற மக்கள் கொண்டு வந்தா தான் வரலாம்.
ஆ ரைட் ரைட்டு.
நான் கொண்டு வர மாட்டேன்.
ஆமாம் ஆமாம். சரி அம்மா, ஓகே அம்மா. இல்லை பாருங்க, இப்போ பத்து மணி ஆயிட்டு. இப்போ பாருங்க கிரௌண்டை பாருங்க அப்படின்னு சொல்லி சங்கானை சந்தை பரபரப்பாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் ஒரு அண்ணால் வந்து தும்பு முட்டா செய்து கொண்டு இருக்கிறார். ஒன்று எவ்வளோ? நூறுரூவா என்ன உண்டு? இது வந்து ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாயாம். அண்ணா நீங்கள் வேறு இடங்களில் நேரத்தை கண்டிருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை ஓட்டுற அம்மாவால் வந்து பழங்களை வைத்து கொண்டிருக்கிறா. வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம் இருக்கிறோம், கஷ்டம் தான். இதான் இந்த தொழில்.
ரைட். அம்மா ஒரு மணி எத்தனை வருஷமா மாலை போடுறீங்க?
நான் இப்போ ஆறு வீட்டில்
ஆறு வருஷமா மாலை போடுறீங்க என்ன? ரைட். என்ன மாதிரி பழங்களாங்க என்ன விலை சும்மா அந்த கட்டு என்ன விலை எப்படி சொல்லுங்க?
இது
இருநூ இந்த பழங்களாங்க வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. அப்போ என்னம்மா இந்தியாலாம் போடுறீங்களோ?
இல்லைங்க, நான் இப்போ கல்கோலம் தான் போகிறேன். காஜாத்தில் போய் கல்கோலம்.
ஆ ரைட். ஒரு மணி போயில இந்தியாவுக்கு. சரி அம்மா, சரி அம்மா.
ரைட், அதெல்லாம் போட்டு என்ன பாருங்க.
இதில் பாருங்க அதிர்சலாக வச்சுக்கிட்டு வித்து கொண்டிருக்கணும்.
அடுத்து பார்க்க ஒரு லட்சம் ஒன்று இருபத்தி ஐயாயிரம் ஐயாயிரம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு அனுபவம். அஞ்சு டிக்கெட் சீட் அடுவார். ஆ நாங்க இருபது
எல்லாரும் எடுத்து பாருங்க.
என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குமோ?
சொல்லுங்க பாப். வாங்க, ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா. சொல்லுங்க பாப். கொழும்பிலிருந்து விசேடமாக இன்றைய தினம் உங்கள் அருகே பார்வை தந்திருக்கிறோம். அஞ்சு டிக்கெட் சீட்டாடு. அதுல ஒரு பரிசு பராட்டி ஒவ்வொன்று உடைக்காங்க, அப்படியே கொண்டு வாங்க. அதுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு பரிசா வழங்கப்படுவான். விமானம் பாருங்க, ஐம்பது.
என்ன ஒரு டிக்கெட் நாற்பது ரூபாயா? ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா.
ரைட், அதெல்லாம் கொண்டு வந்து சொல்லுங்க பாப்.
அஞ்சு டிக்கெட் வேணும் என்ன வேணுமா?
விமானம் வந்துருக்கு, அதெல்லாம் கொண்டு வந்துருக்கா.
ஓகே.
ரைட், சொல்லுங்க பாப்.
இந்த விமானம் சுரண்டாக்கு இந்த விமானம் போகணும் வந்தால் காசு.
ஆ இல்ல, விமானம் இல்லை, ஒன்றுல தான் இருக்கு விமானம்.
ஓகே ஓகே. ஆ பாருங்க, இதில் வந்து ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா, அஞ்சு வேணும் அந்த இருநூறுவா.
சரி, ஒன்றுல தான் இருக்கா. ரைட், டிக்கெட்டை சுரண்டு ரெண்டு மூணு தடவை வடிவா பார்த்துட்டு தான் கொண்டு வர கொண்டு வந்திருக்கேன்.
இதில் உள்ள விமானம் வந்து உங்களுக்கு சுரண்டைக்கு இதில் வந்தால் உங்களுக்கு காசு லாபம் பரிசு இருக்கா?
ஒன்றும் மறாட்டி தான் ஆயிரம் ஒன்றுல வந்துருக்கு. இந்த அஞ்சு டிக்கெட் வரிசையை எடுத்து ஒரு பரிசம் பராட்டி உடைக்காம கொண்டு வாங்க, கொண்டு வந்து.
இது வந்து உலக சுற்றுலா சங்கத்தை முன்னிட்டு இந்த அதிர்ஷ்ட இது வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ரைட், அதுல பாருங்க, ஒரு அஞ்சு சீட் எடுக்கும் போது பெரிய அமௌண்ட் வருது. வாங்க, ஒரு டிக்கெட் நாற்பது ரூபா. வாங்க சொல்லுங்க பாபு, எத்தனை? அஞ்சு ஒண்டா? ரைட், நான் அஞ்சு ஒன்று. நான் கூட அஞ்சூறு ரூபா, நூறு,
எனக்கு விமானம் வந்துட்டா?
விமானம் வந்துச்சு.
இருநூறு, முந்நூறு, ஆ அஞ்சூறு ரூபா.
ஆ ரைட்டு.
ரைட், பாருங்க, இந்த தினம் ஐயாயிரம் வெல்லப்பட்டு அடுத்தது. ஆ ரெண்டு கார்டு. ரைட், நான் நூறு அஞ்சூறு ரூபாய் தரையா? ஆ சொல்லுங்க பாபு. ரைட், நான் சொல்லுங்க பாபு. விமானம் பாருங்க. ஆ அதெல்லாம் கொண்டு வந்துருக்கேன். ரைட், சொல்லுங்க பாபு. ரெண்டு டிக்கெட். ரைட், அடுத்த அடுத்த ஸ்டார்டிங் பாபு. நான் அதெல்லாம் கொண்டு இருக்கு. சொல்லுங்க பாபு. அபிவிருத்தி டாக்டர் சபைன்னு பாருங்க. ரைட், இருநூற்றி நாற்பது ரூபா வந்திருக்கா. அடுத்த ஒரு இருநூற்றி நாற்பது ரூபா. ரைட், சொல்லுங்க பாபு. ரைட், விமானம் வந்துருக்கு, அதெல்லாம் கொண்டு வந்துருக்கு. ரைட், இதை பாருங்க, அஞ்சு டிக்கெட் சீட் அடுவா. அடுத்த அஞ்சூறு, ஆயிரம், ரெண்டாயிரம். நான் அதெல்லாம் கொண்டு இருக்கு. எவ்வளவு இருக்கு? விமானம் வந்திருந்தா உங்களுக்கு ஆயிரம். விமானம் வரணுமா? ரைட்.